பணம் எங்கேயோ கொடுத்து லாக் ஆயிட்டார் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்சது. அவருக்கு வந்து ஆறு வீடு பேலன்ஸ் இருந்தது விற்காம. அந்த ஆறு வீடும் விற்று இன்னைக்கு அவர் வந்து இப்போ என் ஜாதகத்தை பார்த்தபோது உனக்கு மாமியார் தான் எழுதினார். சார் மாமியார் தான் என்கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருக்கும், நல்லா பேசணும். கிடையவே கிடையாது, உனக்கு மாமியார் தான் எழுதினேன். சார் பத்து நிமிஷம் தான் பேசுனேன், இன்றைக்கி தான் நான் அவரை ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஆனால் அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. எனக்கு எழுதி வச்சுக்க நோட்டு தான் இல்லை, அதையும் கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தில் நாங்கள் எழுதிட்டு இருப்போம் அப்படின்றா.
ஐயாவோட எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா.
அவர் வந்து எராட்டிக் ஜீனியஸ். அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் என் லைஃப்லேயே நான் பார்த்தது இல்லை.
வசந்தன் இடத்துக்கு இன்னொருத்தர் வரவே முடியல இன்னி வரைக்கும்.
ஜோதிட துறையில் தன்னுடைய பெயரை பொன் எழுத்துக்களாக பதித்தவர் Nellai Vasanthan சார்.
சாதாரண மனிதனுக்கும் சாதாரண பாமரனுக்கும் இந்த ஜோதிடம் உள்ள போய் ரீச் ஆயிருக்குன்னா நெல்லை ஐயா.
ஜோதிடமும் மருத்துவமும் இப்படி போகலாம். கிரக நவகிரக உலா அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம வந்து எடுத்து எடுத்து பார்த்துட்டே வரலாம். இப்போ ஜோதிடம் வந்து எவ்வளோ தூரம் இது பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து சனி கோச்சாரத்திலேயே பார்ப்போம். ஏன்னா கோச்சார சார்ட்டை தூக்கி அப்படியே நம்ம ஜனன ஜாதகத்தில் போட்டு தான் பார்க்க போகிறோம். இதுதான் NKVsystem. இப்போ வந்து இங்கே இருக்கார் சனி. பார்வை எங்கெங்கெல்லாம் விழும்? ரிஷபத்துக்கு விழுமா, கன்னிக்கு விழுமா, தனுசுக்கு போகுமா? இப்போ பாருங்கள், மழை பெஞ்சுதா அன்றைக்கி கார்த்தால வந்து நியூஸில் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வந்திருக்கு அப்படின்னு, இன்னும் ரெண்டு நாளைக்கு வந்து பயங்கரமாக அட மழை இருக்கும். எங்கெங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர், தேனி இந்த மாதிரி மாவட்டம் தான் சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு பன்னெண்டு மாவட்டம் சொன்னாங்க. பன்னெண்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் இந்த நாலு கட்டத்துக்குள்ளே அடங்கிடும். இப்போ மருத்துவம் அப்படின்னு வந்தீங்கன்னா இப்போ வரவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு இது சொல்லும்போது அவங்களுடைய வயசையும் பார்த்து சொல்லுங்கள். அதாவது எடுத்தோடனே எல்லாருக்கும் இது இருக்கா உனக்கு அப்படின்னு வந்து ஒரு இப்போ இருபது வயசு வந்தவங்களுக்கு நம்ம கேட்க முடியாது. அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுங்க. இந்த ஒர்க் அவுட் காரகத்துவங்கள் நீங்கள் படித்து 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 ஒர்க் அவுட் பண்ணி பண்ண பண்ண எல்லாரும் போட்டுக்கிறது வந்து NKV வச்சு தான் பார்க்குறாங்கங்கிறது வந்து தெளிவாக தெரிஞ்ச ஒன்று. அதான் கைப்புண்ணு கண்ணாடி வேண்டாம் அப்படின்பாங்க. நான் நாடஞ்ச பாப்பானுக்கு நகை எதுக்கு நட்டு வைக்கிறேன், அவன் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சனாச்சு, அவன் என்ன போட்டுன்னு போனா என்ன, போட்டுக்காம போனா என்ன அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இப்போ NKV. இப்போ இந்த இடம் வந்து அயன் பாஸ்பேட், அயன்னு சொல்லும். இப்போ அதே ரிஷபம் வந்தீங்கன்னா சோடியம், இதே கன்னிக்கு வந்தீங்கன்னா பொட்டாசியம், இப்போ இங்கே வந்தீங்கன்னா தனுசுக்கு சிலிக்கா. இப்போ நீங்கள் ஒரு வயசு வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதோட டெஃபிஷியன்சி அவங்களுக்கு இருக்கும். அவங்க ஏதாவது மெடிக்கல் இது கம்ப்ளைண்ட் உங்கள்கிட்ட வந்தால் கூட நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணும்போது இதையும் சேர்த்து பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அந்த நேரம் வந்து அவங்களுக்கு பெருசாக என்னமோ இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்றும் இருக்காது, இதோடைய டிஃபெக்ட் தான் அங்கே இருக்குமா இருக்கும். இது வந்து பெருசாக காட்டுற மாதிரி இருக்கும். பொட்டாசியம் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா கூட சரியா போயிடும். அது என்ன சிலிக்கா, யாராவது அது என்ன சிலிக்கான்னு சொல்ல, சிலிக்கான்னு இப்போ தான் சிலிக்காவில் இதுவே வந்துட்டு பாத்திரமே வந்துடுதே, இப்போ சிலிக்காவில் யூஸ் பண்ணாது என்ன? அந்த மாதிரியான நம்ம பொருட்களை உபயோகப்படுத்த படுத்த இந்த சனி இதனால பார்க்கக்கூடிய தாக்கங்கள் நமக்கு குறையும். அன்றாட வாழ்க்கையில் நம்மளே நமக்கே எடுத்து இதை உபயோகப்படுத்திக்கலாம். இது மாதிரி வந்து ஒவ்வொரு துறையிலும் சொல்லாததே அவர் கிடையாது. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. லக்னம் நான் இதை போட்டது வந்து காத்தால ஒம்பது மணி கணக்கு வச்சு போட்டேன். இப்போ இந்த சார்ட்டுப்படி செவ்வாய் வந்து ஆறு கூடையவன், ஆறு கூடையவன் செவ்வாய் ஆறுக்கு அதிபதியாகி ஆறாம் வீட்டில் இருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டை பார்த்தாலும் சரி, செவ்வாய் உச்சமானாலும் சரி, இப்போ நோய் அப்படின்னு எடுத்துட்டா அந்த ஜாதகருக்கு நீங்கள் வந்து தைராய்டு தைராய்டு வந்து அவங்கள டெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லலாம். நீங்கள் எடுத்தோன்னே இருபது வயசுக்காரங்க சொல்லிட்டாதீங்க, இருபத்தஞ்சு வயசு சொல்லிடாதீங்க, ஒரு நாற்பது வயசுக்கு சொல்லலாம். ஒரு தைராய்டு செக் பண்ணி பாருங்க. அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த டிஃபெக்ட் கொஞ்சம் மாற்ற தெரியும். இதே மாதிரி இந்த ஆறில் செவ்வாய் உள்ளவங்க வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் கொஞ்சம் இருக்கும். இல்லைன்னா லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் உள்ளவங்க வந்து அவங்க கூட தொடர்பில் இருந்துன்றா இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்தினது என்கே சார் தான். இப்போ என் ஜாதகத்தை பார்த்தபோது உனக்கு மாமியார் தான் எதிரினார். சார் மாமியார் தான் என்கிட்ட ரொம்ப அனுசரணையாக இருக்கும், நல்லா பேசணும். கிடையவே கிடையாது, உனக்கு மாமியார் தான் எதிரின்னு. கடைசியில் அந்த அம்மாவால் தான் எதிரியாச்சு. என்னடா ஆறில் சந்திரன் இருந்தால் மாமியார் எதிரி. நான் கூட நினச்சேன், ஓ இந்த கிரகப்படி வந்து ஏழு கூட இது ஏழுலேருந்து நாலு பண்ணால் அம்மா, அங்கேருந்து இது பண்ணால் பத்தில் இது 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 பண்ணால் ஒருவேளை இதுக்கும் இந்த லக்னத்துக்கும் இந்த இவனும் எதிரியோ அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்படி இல்லை, ஆறில் சந்திரன் வந்து எதிரி, மாமியார் எதிரி. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நடக்க நடக்க வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. சொல்லிவிட்டு வீட்டுக்கு வாங்கி நான் நான் வீட்டுக்கு போயிடுவேன் முடிச்சுட்டு, என் வீட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு அந்த கரெக்டாக ரீச் ஆன உடனே அஞ்சு நிமிஷத்துக்குலாம் வந்துடும் ஃபோனு. சரி இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு இது சொன்ன பேர் இருக்குது, இந்த பேருக்கு என்ன கிரகம் நம்ம என்னமோ பேசிகிட்டு இருந்தோமே அது தெரியுமா அப்படின்பாங்க. அப்போ தான் பேசிட்டு வந்திருப்போம். ஆனால் உடனே நம்ம வந்து அதை ஞாபகத்தில் வச்சுட்டு இருக்கோமா அப்படின்னு அவங்க சொன்னாங்கல்ல காந்தா, ஒரு அன்பா அரவணைப்பா அனுசரணையா நிஜமாவே நெல்லை சாரை தாண்டி எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மால் வந்து முயற்சி பண்ணால் அத்தனை சப்ஜெக்ட்லேயும் நம்மால் வந்து டெஃபினட்டாக பெரிய ஆளாக வர முடியும். இது வந்து எல்லாத்துக்கும் மேலே பிஹெச்டின்னு சொன்னால் அது மிகையே ஆகாது. அந்த மாதிரி தான் என்கே பாரம்பரியம் படிக்கலாம், எந்த எந்த சிஸ்டம் வேணால் படிங்க, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. எந்த சிஸ்டம் படித்தாலும் அந்த சிஸ்டத்தோட இதை வந்து நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பேப்பரை வந்து என்ன மாதிரி எடுத்துகிட்டு போவானா, நீங்களே உங்கள் மனசில் பதிஞ்சிடும். ஏன்னா நீங்களாம் ரொம்ப எங்கே இருக்கீங்க, இன்னும் ஃபாஸ்ட்டாக இதாகிடும். அவங்க ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்கள உட்காத்தி வச்சு அவர் சொல்லி கொடுக்காம ஒரு ரெண்டு பாயிண்டாக சொல்லி கொடுக்காம இருக்க மாட்டார். ரெண்டு விஷயம் பேசுறதுக்குள்ள நம்மால் வந்து அவர்கிட்டேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம், எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருக்கார், வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு கிட்ட பேசியிருந்திருக்கார். அவங்க சொல்கிறாங்க, சார் பத்து நிமிஷம் தான் பேசுகிறேன், இன்றைக்கி தான் நான் அவரை ஃபஸ்ட்டு பார்க்குறேன், ஆனால் அவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரு. இதை வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டுன்னு எனக்கு எழுதி வச்சுக்க நோட்டு தான் இல்லை இந்த அது இரு அதையும் கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தில் நாங்கள் எழுதிட்டு இருப்போம் அப்படின்றா. அந்த அளவுக்கு நீ புதுசா பழசா இதுவா அதுவான்னு இல்லை, ஒரு தாயா ஒரு தந்தையா ஒரு ஆசானா ஒரு குருவா எல்லாமா இருந்து எங்கே யாரை பார்த்தாலும் அவங்க வந்து பயனடையணுங்கிற நோக்கத்தில் ஒன்று ஒன்று சொல்கிறாரு பாருங்க. அங்கே தான் எங்கள் எங்கே எங்கே நெல்லை சார் இருக்கார். எங்களால் வந்து வாழ்க்கை இன்னைக்கு நிற்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது நெல்லை சாரால் தான் மட்டும்தான். ஜோதிடத்தை இத்தனை பெரிய கண்ணோட்டத்தில் இவ்வளவும் பார்க்கலாமா அப்படின்னா நிச்சயமாக பார்க்கலாம். இன்னைக்கு வந்திருக்கிறவங்க இத்தனை பேர் பேரும் இன்னைக்கு கோச்சார சார்ட்டில் எடுக்க முடியும்னு கண்டிப்பாக எடுக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, அதில் இத்தனை காரகத்துவம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் பரிகாரம் பண்ணலாம். பரிகாரம் வந்து அன்னைக்கு யாரோ சொன்னாங்க போனபோது, அவர் வந்து அந்த Nellai Vasanthan இருந்தார். அவர் வந்து பரிகாரம் சொன்னார்னு சின்ன சின்ன கோவில் சொல்வார் ஏதாவது, ஆனால் அதோட இது மதிப்பு வந்து நமக்கு வந்து பலன் வந்து பன்மடங்காக கொடுக்கறது, ஆனால் இமீடியட்டாக வேலையும் ஆயிடுது அப்படின்பார். நீ பெருசாக எடுத்து இது பண்ணுங்கிறதுல உன் கையில் இருக்கிறத வச்சு பண்ணலாம், பக்கத்தில் இருக்க கோயில் வச்சுன்னு பண்ணலாம். எந்த கிரகம் எதோட சேரும் அப்படிங்கிறது வந்து எந்த கிரகம் சேர்ந்தா எந்த தெய்வம் கொடுக்கும் இப்படிங்கிறதையும் சொன்னவர் நம்ம நெல்லை சார் மட்டும்தான். சொன்னேன்ல செவ்வாய் ஆறுல இதே குரு பார்த்தா, இப்போ இங்கே செவ்வாய் நகரும்போது குரு பார்ப்பார்ல, குரு பார்த்தா அந்த தைராய்டு டைம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு தள்ளி போகும். கோச்சாரத்தில் குரு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடியது வந்து பெருசாக தைராய்டு ரீடிங் வந்து பெருசாக போகாமல் கொஞ்சம் தள்ளியும் போகும். இருக்கிறவங்களுக்கு அந்த நேரம் வந்து அவங்க டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா குறையவும் செய்யும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. இன்னும் ஒரு சார்ட்டு போட்டு பார்க்குறேன். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அவர் சொல்லாத சப்ஜெக்டே இல்லைன்னு சொல்லு. ஷேர் மார்க்கெட் இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான ஷேர்ஸ் வாங்கலாம். இப்போ சனி இங்கே இருக்கும்போது குருவும் இப்போ பார்க்குறார். இப்போ நிலம் சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து அது பன்மடங்காக லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்மளால் எடுக்க முடியும். இதையும் நீங்கள் வந்து shares and stocks and book வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் உங்களால் வந்து படிச்சிங்கன்னா தெரியும். இது மாதிரி ஒரு நவக்கிரகம் எடுத்துட்டா இந்த நவக்கிரகத்தை வந்து எங்கள் நெல்லை சார் வச்சே ஒரு உலா வரலாம் அப்படின்னு நிச்சயமாக அது வந்து மிகையாகாது. ஜோதிடமே தெரியாமல் வரவங்களுக்கு வந்து இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் அவர் சொல்லுவார், ஜோதிட பாலப்பாடம் படிச்சுக்கோ, பாலப்பாடம் படிச்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. ஜோதிடம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படின்னா அவங்கள எப்படி எந்த லெவலில் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வந்து அவர் யோசித்து ஒரு ஒரு விஷயமும் சொல்லிக் கொடுப்பார். அவங்க வந்து ஒளிவு மறைவே கிடையாது. இப்போ இந்த இதை எடுத்து மீனாட்சி மேடம் ரன் பண்ணுறாங்க அப்படின்னு அங்கே என்ன சொன்னாரோ அதை அப்படியே கொண்டு வந்து வெளியே. இதில் வந்து சில பேர் தனக்குன்னு ரெண்டு வச்சுக்கலான்னு தான் யோசிப்பாங்க. அந்த எண்ணமே சாருக்கும் இல்லை, எங்கள் மேடக்கும் இவங்களுக்கும் இல்லை. அது அப்படியே மக்களுக்கு போய் சேரணும், அதனால வந்து மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறத தான் NKVsystem ஃபுல்லாக இருக்கிற எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் வந்து கிளா வகுப்பாக எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இது ஒருத்தர் வந்தார், வந்தவரோட சார்ட் இது.
இப்போ நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். நம்ம வந்து காரகத்துவத்தில் வந்து சார் சொன்ன மாதிரி அத்துப்படியாகி கோச்சார சார்ட்டை தூக்கி இது மேலே போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் என்ன காரணத்துக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லாமே நம்மளால் கணிக்க முடியும். முதல் பாயிண்ட், எந்தெந்த இடத்துலேருந்து அவருக்கு வந்து நம்மளால் பலன் சொல்ல முடியும், எந்த மாதிரியான ப்ராப்ளத்தில் அவர் வந்திருக்கார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. அதுக்கு நீங்கள் ஒன்றா ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் எடுக்கும், பத்து நிமிஷம் எடுக்கணும்னா ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் அவரோட அது வரைக்கும் நீங்கள் பேசிகிட்டே இருங்க. நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தேவையான விஷயமும் கிடைக்கும், நீங்கள் போகிற பாதை வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதுக்கு வந்து நிரூபணமும் கிடைக்கும். இப்போ இந்த சார்ட்டில் இவர் வரும்போது இவருக்கு ஒரு பிரச்சனை, இவருக்கு வந்து கையில் பணம் தங்கலை, பணம் எங்கேயோ கொடுத்து லாக் ஆகிட்டார் அப்படிங்கிறது வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. எப்படி அப்படின்னா அவர் வரும்போது இப்போ தான் மீனத்துக்கு, அதுக்கு முன்னாடி அவர் வர பீரியட் வந்து சனி இங்கே, சனி இங்கே இருக்கும்போது இங்கே பார்க்குறாரு, சூரியனையும் பார்க்குறாரா, செவ்வாயையும் பார்க்குறாரா? இந்த பத்துக்குடைய சந்திரன் வந்து கேதுவோட போயிருக்கானா, பத்துக்குடைய சந்திரன் வந்து கே நல்லா பணத்தை எங்கேயோ கொடுத்து ஒரு இடியாப்பு சிக்கலில் அவர் போய் மாட்டிண்டு அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் நிற்கிறார் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோன்னே தெரியுது. கேட்ட ஒரே கேள்வி பணப்பிரச்சனையா? அதுதான் மேடம். இப்போ இவர் வந்து ரியல் எஸ்டேட்டு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து மாட்டிண்டு, அதாவது இது சேல் ஆகாமல், கட்டின வீடு சேல் ஆகாமல் அங்கே வந்து அவருக்கு பணம் லாக் ஆகிடுது. இதில் வந்து அவருக்கு கடுக்க கொடுக்க வேண்டிய பணம் வேறு வந்து கொடுக்கணும், இதுக்கும் என்ன பிடிக்கிறான். இப்போது இங்கே வந்து சூரியன் செவ்வாய் சனி மூணு காம்பினேஷன் வந்துடுதா, மூணு காம்பினேஷன் வந்திருக்கா? இப்போ குரு வந்து அப்போ இங்கே ரிஷபத்தில் இருந்தார், குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார். இப்போ ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், அவர் வந்தவொடனே கேட்டு நம்ம யூஸ்வலாக கேட்குற மாதிரி இந்த அவருக்கு வந்து இதுவா அதுவா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு சமாச்சாரங்கள் கேட்போம். கேட்கும்போது இதுவா உட்காருனா ஆமாம் ஆமாண்டே இருந்தார். அப்போது அவரோட சார்ட்டு இதுதான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் ஆகிடுறது. முதல்ல சார்ட்டு கொடுத்தோடனே நம்ம எடுத்தோடனே பார்க்காம அது அவங்க கொடுத்தவங்களோட சார்ட்டு தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கே முதல்ல NKVsystem தேவை. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு நாலு கேள்வி கேட்கும்போது அது ஆமாம் அப்படின்னு அவர் சொன்னார்னா இதுதான் அவரோட சார்ட்டு கரெக்டாக வந்திருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னா அவர் ஆமான்னு சொல்கிறதுக்கு இல்லாமல் மறுத்தே பேச மாட்டாங்க. அதை தாண்டி உள்ளுக்குள்ளே வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதையும் சேர்த்து அவங்களே சொல்லிடுவாங்க. இந்த குரு இங்கே நகரும் போது, இந்த குரு ரிஷபத்திலே மீனத்துக்கு போகும்போது அவருக்கு தேவையான பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு அப்படிங்கிறது தான் அன்னைக்கு வந்து நமக்கு அறிவுக்கு எட்டினதை ஒன்று. இந்த சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் வந்தாலே நம்ம NKVsystem படி பிரத்யங்கரா எடுக்கலாம், சரபர் எடுக்கலாம். இப்போ இங்கே குருவும் சேர்ந்து இங்கே நேராக பார்க்கறதுனால பிரத்யங்கரா சரபருக்கு போயிட்டு இனிப்பு கொடுத்துட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அந்த கிழமை அப்படியே எடுத்து அவங்களுக்கு சொல்லும்போது அதை அவர் பண்ணார். இன்னைக்கு வந்து அவர் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுது. அவருக்கு வந்து ஆறு வீடு பேலன்ஸ் இருந்தது விற்காம, அந்த ஆறு வீடும் விற்று இன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு எதுவுமே நான் வாங்கிக்க மா ஏன்னா நான் எதுவும் வாங்கிக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஒரு இது ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கினதாவது கொடுக்குறேன் அதையாவது எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வந்து கொடுத்து இது பண்ணார். இப்படி நம்ம வந்து NKV சிஸ்டம் மூலமாக ஒரு பலன் எடுத்து நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும். தயவு செஞ்சு காரகத்துவத்தை நல்லா இது பண்ணுங்க, NKV சிஸ்டம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ஒரு அருமையான கலை. ஜோதிடம் வந்து அருமையான கலை. நீங்களாம் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு வந்து எதிராளிக்கு நிறைய பயன்கள் கிடைக்கும். நன்றி.
வரிசையாக மூன்று புத்தகங்கள் இந்த வாட்டி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம்.
விடாத கருப்பு அப்படின்ற புத்தகம், இங்கிலீஷ்ல த லார்ட் ஆஃப் கர்மா.
கேள்வி பதில் மூன்று மற்றும் நான்கு.